இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஃப்ரைடே மதியம் சாப்பாடு வந்து ஒரு சூப்பரான
சிக்கன் பிரியாணி,
அப்புறம் அப்புறம்
சிக்கன்
சிக்கன் தயிர்
தயிர்,
அப்புறம் இது நான் chicken
chicken
chicken sixty five, கத்திரிக்காய்
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் பச்சடி,
பச்சடி,
பச்சடி, வெங்காயம்
அப்புறம் வெங்காய பச்சடி.
வெங்காய வெங்காய பச்சடி.
பச்சடி.
சரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருந்துச்சு மேம் செஞ்சது?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
இது எப்படி செய்யறது நம்ம ஒரு
வாயில விட்டு அள்ளி அள்ளுற மாதிரி இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்துச்சு ராஜா?
வாயில தம்பி
வாயில் வச்சாலே அள்ளுற மாதிரி இருந்துச்சான்.
ஆமாம்,
இந்த சிக்கன்
அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு.
ஃப்ரை வந்து எப்படி செய்யறதுன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது, அது மாதிரி செஞ்சீங்கன்னா சூப்பரான.
இதோட டேஸ்ட் சூப்பராக அள்ளிச்சு.
அதனால் நாங்கள் வந்து சொல்கிறோம், அதே மாதிரி அதே எப்படி அதே மாதிரி செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்சிச்சு. அவ்வளோ டேஸ்ட்.
ஆ ஓகேவா? இன்றைக்கி வந்து சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அப்புறம் வந்து
கமெண்ட் அனுப்பணும், அது தெரியும்.
ஃபஸ்ட்டு
கண்டிப்பாக இது எப்படி செஞ்சேன்னு நான் சொல்கிறேன், அதே மாதிரி செய்யுங்க.
எங்கள் மாமியோட சீக்ரெட் டிஷ்ஷு நீங்களுமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அப்புறம் வந்து
ஆமாம்,
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கும்.
ஆனால் எங்களுடைய சீக்ரெட்டை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம், இன்னும் டூ டேஸ் கழிச்சு தான் சொல்லுவோம்.
அப்புறமா சொல்கிறோம்.
அப்போ தான் நாங்கள் செய்வோம் அதை மறுபடியும். அப்போ நாங்கள் வீடியோ போடுறோம்.
ம் ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி. சிக்கன் பிரியாணி எப்படி இருந்துச்சு பாப்பா?
சிக்கன் பிரியாணி வந்து சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
சிக்கன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு.
ம்
எங்கள் மாமி செஞ்சாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமி வீட்டில் இருந்தால் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
ஆமாம், எங்கள் அம்மாலாம் கேக்கு செஞ்சு தருவாங்க.
பாருங்களேன், நல்லா வேலை
அதனால
வேலை செய்கிறதுனாலே மாமி வீட்டில் இருந்தாலே ஜாலியாக இருக்கும். இருந்தாலும் இது வந்து எங்களுடைய மச்சி தான் செஞ்சாங்க பிரியாணி மட்டும். இங்கே பாருங்கள், சிக்கன் போடும்போது எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. எப்பவுமே சிக்கனில் வந்து ஆனியன் வச்சு சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டு.
செம்ம சூப்பராக இருக்கும். ஆமாம், எங்கள் மாமி சொன்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லும் சொல்லும்போது அந்த டிப்ஸ் எல்லாம் நோட் பண்ணி செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
அது சொல்லவே இல்லை, நாங்கள் இனிமேல் தான் சொல்லுவோம். அதே தான் அது தெரிஞ்சு. அப்புறம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி, சிக்கன் ஃப்ரைவும் ரெடி ஆகிடுச்சி.
வீடியோ அஞ்சு பண்ண
இதுங்கெல்லாம் வச்சு நாங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம்ல, அதனால் எல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
வீடியோ அஞ்சு பண்ண
அதுக்கப்புறம் வந்து ஆனியன் போட்டாச்சு.
நீ சொல்லு சொல்லு.
எங்களுக்கு கொஞ்சம் தயிர் பத்தலை, அதனால் மறுபடியும் அதை முடிச்சுக்கலான்னு வச்சுட்டோம். அப்புறம் கத் கத்திரிக்காய் பச்சடி, இது வந்து எங்கள் மச்சி செஞ்சாங்க, அவங்க சூப்பராக செய்வாங்க.
அது மட்டும் இல்லாமல் நான்
சிக்கன் அல்வா செம்மையாக இருந்துச்சு.
சிக்கன் அல்வா மாதிரி செமையாக இருந்துச்சான், கேட்டுக்குங்க. அப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி கொஞ்சம் பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இது எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் தம் போட்டோம். அப்புறம் ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெங்காய பச்சடி வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். மறுபடி தயிர் வாங்கி வந்து ஊற்றி கரெக்டாக கிண்டி,
ஆமாம், ஆ பார்த்தது அந்த தான்.
தயிர்னாவே வெங் தயிர் பச்சடினா தான் பிரியாணி சூப்பராக இருக்கும் இல்லையா?
தயிர் பட்டாவே எனக்கு பிடிக்கும். தயிர் தயிர் பட்டா செம்மையாக.
பிரியாணி எப்படி இருந்துச்சு சொல்லு? பிடிக்கும்.